சிரிப்பால பித்து பிடிக்கும் நினைச்சால, அவ பார்த்தால பத்துக்குமே சிரிச்சால சிக்கிக்குமே, உயிர் மேல கீழே வந்து ஊஞ்சல்லாடுதடி.
உன் பின்னால நிக்கும் கூட்டம் தன்னால போடும் ஆட்டம்,
கொண்டாட நீயும் வந்தா செம்ம சந்தோஷம்.
தகராறே இல்லாம தள்ளி நிக்கிறேன மயங்காம,
தயங்காம கொஞ்சம் தாடி அரக்கிருக்கான ஆனேண்டி.
அடையாரோடு யாரென்னு எழுதி விட்டாங்க, உன்னோடு நான் என்ன சொல்லி வச்சேனே.
அளவான அழகால பசி தூக்கம் போச்சு, மறுக்காம வெறுக்காம எதுக்கோ ஏண்டி.
எங்கிருந்தோ வந்த அழகே உன்னை எண்ணி எண்ணி நானும் பறப்பேன்.
இனி உலகழகி இங்கே வந்தாலும் அவளை ஊற விட்டு ஓட சொல்லுவேன். கண்டபடி கண்டபடி கொல்லுதடி கள்ளவிழி வந்து என்னை ஏத்து கடி. கண்டபடி கண்டபடி கொல்லுதடி கள்ளவிழி வந்து என்னை ஏத்து கடி நீ.
நெஞ்சுக்குள்ள மின்னல் அடிப்பா, கண்ணுக்குள்ள நீ கதை படிப்ப, குண்டு குழிவா சிரிப்பால பெத்து பிடிக்கும் நினைச்சால.
அவ பார்த்தாலே பத்திக்குமே, சிரிச்சாலே சிக்கிக்குமே, உயிர் மேலே கீழே வந்து ஊஞ்சல் ஆடுதடி.
உன் பின்னால நிற்கும் கூட்டம் தன்னால போடும் ஆட்டம்.
கொண்டாட நீயும் வந்தா செம்ம சந்தோஷம்.
கேக்குது பல நிகழ்ச்சி, கேட்டதும் மனசுக்கு பெரும் மகிழ்ச்சி. என் மனசுக்குள் புது ராகம் கேக்குது தாமரை புது பாட்டு. 1 2 3 4, ஐயோ இது நம்ம ஊரு குரல் பாரு.
காட உச்சி மேல உச்சி போய் கால் தடத்தை பதிச்சு தலை நிமிர்ந்து நிக்கு பாரு.
கேளு கேளு நல்லா கேளு, Tamarai FM இது நல்லா கேளு. கேளு கேளு நல்லா கேளு, Tamarai FM இது நல்லா கேளு.
தொடர்ந்து அப்படியே இணைஞ்சு கொண்டிருக்கீங்க உங்கள் Tamarai FM காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சிகளோடு. அப்படியே இன்றைக்கி காய்ச்சி கொண்டிருக்கிறோம் என்னென்னு சொன்னால், இன்றைய மாணவர் சமுதாயம் எதிர்நோக்கிற பிரச்சனைகள், அதாவது திசை மாறும் மாணவர் சமுதாயம் என்ற தலைப்பில் தான் இன்றைக்கி நாங்கள் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியில் கருத்து கழிச்சு கொண்டிருக்கோம். தொடர்ந்தும் கதைக்கலாம் ரிஸ்லான். என்னென்னு சொன்னால், நம்ம போதைப் பொருட்கள் இன்றைய காலகட்டத்தில் ஆட்டி படைக்கிற மாணவர்களை ஆட்கொள்கிற ஒரு விடயம் இந்த போதைப் பொருட்கள்னு சொல்லலாம். அந்த போதைப் பொருட்களை பற்றி போதைப் பொருட்கள் சம்மந்தமாக கதைச்சு கொண்டிருந்தோம். என்னென்னு சொன்னால், மாணவர்கள் அநேகமான மாணவர்கள் இன்றைய காலகட்டத்தில் போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களாக காணப்படுகின்றார்கள். தங்களோட மாணவர் பருவங்களிலே அடிமையாகி தங்களோட வாழ்க்கைகளை சீரழித்து வாழ்க்கை அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த போதைப் பொருட்கள் ஒரு ஆளை மாற்றும் என்ற அந்த சின்ன விடயம் கூட அவங்களுக்கு தெரியாமல் நிறைய பேர் அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இது மனது மட்டுமல்ல, அந்த உடல் நலத்துக்கும் கேடான ஒரு விடயம் என்று சொல்கிறத அவங்க நிச்சயமாக உணர்ந்து கொள்றதும் இல்லை. இதால் நிறைய நிறைய விடயங்கள், நிறைய பிரச்சனைகள் வராது. அதாவது முக்கியமான ஒரு விஷயம் மனநல கோளாறும் இது காரணமாக ஏற்படும் என்று சொல்லியிருக்காங்க.
உண்மையான ஒரு கருத்தை நாங்கள் அப்படி ஆரம்பத்திலேருந்து என்னவென்று சொல்லி பேசிக்கொண்டிருந்தோம். அந்த போதைப் பொருள் ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இப்பொழுது பாடசாலை மாணவர்களுடைய அந்த நடவடிக்கைகள் அப்படி மாறிவிட்டு வருது. போதைப் பொருட்கள் மட்டுமில்லை, இப்பொழுது நிறைய நிறைய பாடசாலை மாணவர்களுடைய கையில் கையடக்க தொலைபேசிகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறதால இப்பொழுது அவர்களுடைய அந்த படிக்கும் காலங்கள் மிகவும் குறைந்து விட்டது அப்படின்னு தான் சொல்லலாம். அவருடைய கைகள் அப்படி அந்த தொலைபேசிகள் இருக்கிறதால என்னென்னு சொன்னால் படிக்கிற நேரத்திலையும் அந்த படிப்பில் கவனத்தை செலுத்தாமல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதனை வைத்து கேம்ஸ்களையும் நிறைய படங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க, சினிமாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது பாடசாலை மாணவர்கள் அப்படியான ஒரு கேட்டகரியில் அப்படி ஊறிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
நிச்சயமாக அந்த தொலைபேசி என்றது ஒரு நன்மைக்காக, அதாவது அவசர தேவைகளுக்காக தொடர்பாடலுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விடயம். அந்த விடயமே அந்த ஒரு விடயமே இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள் ஒரு சீரழிக்கும் ஒரு பொருளாக மாறிக்கொண்டிருக்குது. தொழில்நுட்ப வளர்ச்சி என்றது நம்மளோட வாழ்க்கையை என்ன சொல், வாழ்க்கையை ஒரு ஒரு படிக்கு மேல் உயர்த்தி கொண்டு செல்றதா இருக்கணுமே தவிர நம்மளோட வாழ்க்கை அதையே நம்ம ஒரு பெரிய ஒரு விடயமாக பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு காரணமாக அதை நிச்சயமாக நாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி இன்னொரு பாடசாலை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் மாணவர் சமுதாயத்தில் ஒரு ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. அதாவது பணக்கார மாணவர்கள், அது பிறகு நடுத்தரமான மாணவர்கள், ஏழை மாணவர்கள் அப்படின்னு இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் அந்த பணக்கார மாணவர்கள் என்று இருக்கிற ஒரு கேட்டகரியில் அவங்களுக்கு அவங்க எப்படியானவங்களாக இருப்பாங்கன்னு சொன்னால் பணத்தாலேயே எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருப்பாங்க. அதாவது மற்றவர்கள் அந்த பணத்தை அடைய எதையுமே மற்ற பணம் இல்லாதவங்க நினைப்பாங்க, நாங்கள் பணத்தை அடைகிறதுக்கு எதென்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த ரெண்டாம் தர மாணவர்கள். இதுபோல் இன்றைய காலகட்டத்தில் இன்னொரு பாரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் கல்லூரிகளும் நிர்வாகங்கள் பலவும் மாணவர்கள், அதாவது படிக்கிற மாணவர்களை பணம் காய்க்கும் மரங்களாகவே பார்க்கின்றாங்க என்று சொல்லலாம். எந்த விடயத்தை எடுத்தாலும் காசு காசு. இந்த காலத்தில் திறமைக்கு முன்னுரிமை கொடுக்கறத விட பணத்துக்கு தான் எல்லாருமே முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதுவும் மாணவர்கள், மாணவ சமுதாயம் சீரழிந்து போகிறதுக்கு, தப்பான வழியில் போகிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. தாங்க நினைச்ச ஒரு சின்ன பொருளையும் தாங்க ஆசைப்பட்டதை அந்த ஏழை மாணவர்களாக இருந்தாலும் சரி அவங்க வாங்க இயலாத ஒரு நிலைமைக்கு இருப்பாங்க. அப்படியானவங்களுக்கு இந்த விடயத்தை ஒரு நினைச்ச பொருளை தாங்க வாங்கிலாம் போகிற சந்தர்ப்பத்தில் அவங்க நினைக்கக்கூடும் பணம்தான் இந்த உலகத்தில் ஒரு பெரிய விடயம் என்ற அளவுக்கு அவங்க நினைக்கக்கூடும். அந்த ஒரு எண்ணமே அவங்களோட காலப்போக்கில் அவங்களோட மனதில் ஆழமாக பதிஞ்சு அந்த எண்ணத்தோடு அவங்க வளர்ந்தாங்கன்னு சொன்னால் பணத்துக்காக எதையுமே செய்கிற அளவுக்கு அவங்க மாற்றமடைந்து தங்களோட வாழ்க்கையே சீரழிக்கிற ஒரு நிலைமைக்கு வரலாம். இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக விஞ்ஞான வளர்ச்சி குறைந்தளவு நன்மை பயக்கக்கூடியதாக இருந்தாலும் கூடிய அளவு தீமை பயக்கக்கூடியதாகவே இருக்கு என்று நிச்சயமாக சொல்லலாம். இது தொடர்பாக தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கோம். அப்படியே தொடர்ந்தும் பேசலாம் ரிஸ்லான்.
நேர்கள் அப்படி தொடர்ச்சி அணிந்திருங்க. www.thamaraifm.com இணையதளத்தின் மூலமாக நேரத்தினை சரி பார்த்துக் கொள்ளலாம். நேரம் இப்பொழுது சரியாக 1:11 கொண்டிருக்கின்றது. இது உங்களுடைய தாமரை எஃப்எத்தின் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சி.
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு, மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு, மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன், பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன். நான் பேசாத மௌனம் எல்லாம் உன் கண்கள் பேசும், உன்னை காணாத நேரம் என்னை கடிகாரம் கேட்கும். மணல் மீது தூறும் மழை போலவே மனதோடு நீதான் நுழைந்தாயடி. முதல் பெண்தானே நீதானே, எனக்குள்ளானே ஏற்பேனே. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து.
ஒரு பெண்ணாக உன்மேல் நானே பேராசை கொண்டேன். உன்னை முன்னாலே பார்க்கும் போது பேசாமல் நின்றேன். எதற்காக உன்னை எதிர்பார்க்கிறேன்? எனக்குள்ளே நானும் தினம் கேட்கிறேன். இனிமேல் நானே நீயானே, இவன் பின்னாலே போவேனே. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து. விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன்.
பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழுத்து.
இனி நீயும்
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன். பெண்மீன் விழியில் என்னையே தொலைத்தேன்.
பாடல் தொடர்ந்து அப்படியே நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கோம். இது உங்கள் Tamarai FMஇன் காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சி. நீங்களும் www.tamaraifm.com எனும் இணையதள முகவரியினூடாக எங்கள் நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அது மட்டுமல்லாமல் தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ எனும் ஃபேஸ்புக் பேஜினூடாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு எங்கள் நிகழ்ச்சிகளை கேட்கலாம் என்று சொல்லி எங்களோட சொந்தங்களுக்கு அப்படியே ஞாபகப்படுத்தி கொண்டு இன்றைக்கி நான் கதைச்சு கொண்டிருக்க தலைப்பு காரசார கருத்துக்கள் நிகழ்ச்சியில் என்னென்னு சொன்னால், இன்றைய மாணவர் சமுதாயம் எதிர்நோக்கிற ஒரு முக்கிய பிரச்சனைகளை பற்றி தான்.
இன்றைய நாள் அப்படியே மாணவர் சமுதாயத்தில் என்னென்ன தப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது அப்படின்ற ஒரு கருத்தை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லலாம். மாணவர் சமுதாயத்தில் அப்படியோ நிறைய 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 தப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் யார் தெரியுமா என்று தான் நாங்கள் சொல்ல போகின்றோம். மாணவர்கள்லாம் கெட்டு போகிறதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா?
நிச்சயமா.
ஆமாம், என்னென்னு சொன்னால்